வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துட்டு 6 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி முழு விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட கூட நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் இது மாதிரிலாம் கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இடம் நீங்கள் பார்த்துருக்க இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் 45 சென்ட் இருக்குதுங்க. இந்த 2 ஏக்கர் 45 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 6 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் சேனலுக்குள்ள போய் ப்ளேலிஸ்ட்டுன்னு தனியாகவே ஆப்ஷனே இருக்கும். அதை தொட்டினாவே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஈரோடு மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா ஈரோடுன்ட்டு உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா ஈரோடு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே வந்துடும். இதை நீங்கள் மதுரையில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா மதுரைன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா மதுரையில் இடம் வீடை பற்றின தகவல் எல்லாமே அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த இதுக்குள்ளே இருக்கும், மதுரைங்கிற ஆப்ஷனுக்குள்ளே. அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு செம்மண் பூமி தான், மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 45 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் விலை பார்த்திங்கன்னா 6 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு செம்மண் பூமி தான். மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஏக்கர் 6 லட்சம் திண்டுக்கல் மாவட்டத்தில் கோவிலூர் பக்கத்தில் இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 45 சென்ட் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.